பொதுவாகவே எல்லோரும் உலகெங்கிலும் கடவுள் நம்பிக்கை உள்ளவராகவும் கடவுள் நம்பிக்கை அற்றவராகவும் இருக்கின்றார்கள். அதற்கு ஏன் இரண்டு விதமான நம்பிக்கைகள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அதை நான் ஒப்பிடுகிறேன். எப்படி ஒப்பிடுகிறேன் என்றால், கோயிலுக்கு சென்று வருவது, நூலகத்திற்கு சென்று வருவது. இப்படி நாம் கோயிலுக்கு செல்லும் பொழுது எந்த விதமான கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால், பசித்தவர்களுக்கு அன்னம் தரக்கூடிய கோயிலுக்கு செல்ல வேண்டும். பொதுவாக கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் வீட்டிலேயே கோயில் வைத்திருப்பார்கள். அதையும் கடந்து பலர் ஆலயத்திற்கு செல்வார்கள். கோவில் ஒரு ஆலயம்தான், உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்வார்கள். அப்படி ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது ஒரு முறை. அங்கே சென்று பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது வேறு முறை. இன்று தமிழ்நாட்டிலே தமிழக அரசு மிக பெரிய கோயில்கள், அங்கே அன்னதானம் ஒரு வேளையாவது சாப்பிடுவதற்கு வழிவகை செய்துள்ளார்கள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடிய வள்ளலார் உணவகத்தில் 3 வேளையும் அன்னம் வழங்கப்படுகிறது. நண்பர்களுடைய கொடையினால், நல்ல எண்ணம் கொண்டவர்களால், பணம் பெற்றவர்கள், பண்பாளர்கள், அதுபோல பலர் அன்னதானம் செய்கிறார்கள். யாருக்கு எது தேவையோ அதை அறிந்து அவர்கள் எங்கே வாழ்கிறார்களோ, பசிக்கிறார்களோ அங்கே சென்று நம்மால் முடிந்த உணவை வீட்டிலிருந்து கொண்டு வந்தோ அல்லது கடையிலிருந்து கொண்டு வந்தோ அவர்களுடைய பசியை ஆற்ற வேண்டும். ஏனென்றால் கொடுப்பதில் நமக்கு மகிழ்ச்சி, அதை பெறுவதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி. இருவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இது இருக்கிறது. நூலகம் நூலகம் என்றால் அறிவு பசி. அறிவு பசிக்காகத்தான் நாம் நூலகம் செல்கிறோம். கற்றது கை மண் அளவு, ஆனால் கல்லாததோ உலகளவு. நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டோம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அன்றாடம் நாம் தெரிந்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் உலகம் அவ்வளவு பெரியது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் இருக்கும், அறிவாற்றல் இருக்கும். சிலர் கணிதத்தில், சிலர் அறிவியலில், சிலர் தொழில்துறையில், சிலர் உணவகத்தில், சிலர் மரங்களை நடுவதில். இதையெல்லாம் யார் தந்தார்கள், கற்றுத்தந்தார்கள் என்றால் இந்த நூலகங்கள், நூல்கள் தான். அதனால்தான் கோவிலுக்கு செல்பவர்கள் நூலகமும் சென்று வருவார்கள். கோவிலிலே வழிபாட்டு தலமாக இருந்தாலும் அங்கே வாசலிலே பலர் உணவில்லாமல் உடையில்லாமல் வறுமையில் வாடுபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வது ஒரு வகை. இரண்டாவது, இந்த அறிவு பசி, அதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது அறம், பொருள், இன்பம், இந்த மூன்றும் தான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த அறவழியில் பணத்தை அல்லது பொருளை ஈட்டுவது, அந்த பொருளை சேர்த்து அது இது போன்ற ஆலயங்களுக்கு சென்று பசியாற்றுவது, இன்பம். இதை இரண்டையுமே செய்யும் பொழுது நமக்கே ஒரு இன்பம் கிடைக்கும். அதனால்தான் நான் இந்த கோயிலையும் நூலகத்தையும் இணைத்து சொல்கிறேன். அதை நன்றாக கேட்பவர்களுக்கு அது புரியும், நிச்சயமாக புரியும். நாம் எல்லாம் எதையும் கொண்டு வரவில்லை, கொண்டு போவதும் இல்லை. ஆனால் இருப்பதை பகிர்வது நல்ல விஷயம்தானே. அதற்காகத்தானே இந்த பதிவையே செய்கிறேன். என்னால் முடியும், என்னால் எதையும் முடியும். எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஒரு மரம் போல் நான் இருப்பேன்.
ஒரு நூலகத்தில் இருக்கக்கூடிய பல புத்தகங்கள் போல நம் மனதிலே பதிந்திருக்கக்கூடிய அந்த அறிவு செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம், பாடம் எடுக்கலாம், முதியோர்களுக்கு கல்வியை தரலாம், குழந்தைகளுக்கு நற்பண்புகளை சொல்லித் தரலாம். இதெல்லாம் நம்மால் செய்யக்கூடியது, ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடியது, செய்ய முடியும். அதனால்தான் இதை ஒரு காணொளியாக காதால் கேட்கும் வகையில் எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் என்றெல்லாம் தொழில்நுட்பம் வந்துவிட்டது. வீட்டில் இருந்து கொண்டே இதை வாசிக்கலாம். காதால் கேட்டால் போதும், கற்றலில் கேட்டலே நன்று என்று ஒரு மொழி இருக்கிறது. உங்களால் படிக்க முடியவில்லை என்றால், நூலகத்திற்கு செல்ல போக முடியவில்லை என்றால், இது போன்ற என்னை போன்றவர்கள் லட்சக்கணக்கானோர் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன பேசினார்கள், என்ன பேசுகிறார்கள், அவருடைய நோக்கம் என்ன என்று தெரிந்து கொண்டால் உங்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் நம்பிக்கை நிச்சயமாக வீணாகாது, பயனுள்ளதாகவே அமையும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது பெரவள்ளூர் சாலைதான், பெரம்பூர் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க வளமுடன்.